ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் உங்ககிட்ட நான் எதிர்பார்த்தேன், இதை தான் நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பீர் செம்மையாக பார்த்தீங்கன்னா நரேனோட பேட்டிங்கை என்ஜாய் பண்ணியிருக்காரு. செம்ம அக்ரஸிவாக வந்து செலப்ரேட்டும் வந்து பண்ணியிருக்காரு. எந்திரிச்சு நின்று அவருக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்காரு. அவர் ரிட்டர்ன் பெவிலியனுக்கு போகிறப்ப மொத்த டீமுமே எந்திரிச்சு நின்று அவருக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்காங்க. ஷாருக் கான் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்காரு. எல்லாம் எதுக்காக அப்படின்னா 39 பாலில் 85 ரன்னு. கம்பீர் வந்து கேகேஆர் அணியில் ஆடினப்ப நரேனை வந்து ஓப்பனிங் ஆட வைப்பார். அந்த சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக கேகேஆர் வந்து அடிப்பாங்க. நரேனை பொறுத்த வரைக்கும் பால் வேஸ்ட் பண்ண மாட்டார் பெருசாக. ஒன்று அடித்தா 4 6 இல்லை அவுட்டுங்கிற மாதிரி போயிடுவார். இப்போ அதுக்கப்புறம் கம்பீர் வந்து லக்னோவில் இருந்தப்போ கூட நரேனை வந்து ஓப்பனிங் ஆட வச்சாங்க கேகேஆர். பட் அந்தளவுக்கு இன்டென்ட் வந்து கிடைக்கல. narine வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. திரும்ப கம்பீர் உள்ள இந்த சீசனில் வந்திருக்காரு கேகேஆரில். உள்ளே வந்தவுடனே நரேனை வந்து ஓப்பனிங் ஆட வச்சார். லாஸ்ட் மேட்ச்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சிபிக்கு அகைன்ஸ்டாகவும் வந்து பயங்கரமாக வந்து narine வந்து ஆடினார். இப்போ திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா டெல்லிக்கு எதிராக வந்து பயங்கரமாக ஆடி 39 பாலில் 85 ரன், 7 4 7 6ன்னு வந்து பறக்க விட்டுட்டாரு. கேகேஆர் வந்து பவர் பிளேயில் பயங்கரமாக அவுட் ஆகிட்டு இருந்தாங்க கடந்த ஒரு 2-3 சீசனில். பட் இந்த சீசனில் வந்து ஒரு புறம் வந்து பில் சால்ட்டு, இன்னொரு புறம் வந்து narine, ரெண்டு பேரும் வந்து பொல பொலன்னு பொழந்து கட்டிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் கன்சிஸ்டண்ட்டாக ஆடக்கூடிய ஓப்பனர்ஸ் வந்து கிடையாது தான். பட் இருந்தாலும் ரெண்டு பேரில் யாருக்காச்சும் ஒருத்தங்களுக்கு மாட்டிக்கிச்சு அப்படின்னா அந்த கேமில் வந்து பவர் பிளேயில் கண்டிப்பாக வந்து 80+ போயிடுறாங்க. இப்போ இந்த லாஸ்ட் 2 கேமில் பார்த்தீங்கன்னா 80+ தான் பவர் பிளே ரன்னு. ஸோ அடுத்த ஒரு பேட்டர்ஸ் வந்து ரொம்ப கூலாக ஆடுற மாதிரி பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆடிட்டு போயிடுறாங்க. அப்போ தான் வந்து narine போட்டு இந்த அளவுக்கு வந்து பொல பொலன்னு பொழந்து கட்டினப்ப கம்பீர் வந்து செம்மையாக அதை வந்து செலிப்ரேட் பண்ணி என்ஜாய் பண்ணியிருக்காரு. இதுதான் கம்பீர் வந்து இதுக்காக தான் வந்து ஆசைப்பட்டார், அது நடந்துருச்சு. ஸோ அதை செம்மையாக வந்து உட்காந்துக்கிட்டு கம்பீர் வந்து என்ஜாய் பண்ணியிருக்காரு. நன்றி.